அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்புள்ள அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறான், ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூலி இன் குந்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி தாலிக கைரும் வ அஹ்சனு தவீலா. உங்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிணக்கு ஏற்பட்டால் அதனை நீங்கள் அல்லாவின் பாலும் அவனுடைய ரசூலின் பாலும் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். இதுதான் மிகச் சிறந்ததும் அழகிய முடிவுமாகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். மார்க்கத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் வருகின்ற போது அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான இறுதி முடிவு அல்லாவின் பக்கம் அவனுடைய ரசூலின் பக்கம் அதை எடுத்துச் செல்வதுதான். பிரச்சனைகள் வரும், ஒரே விஷயத்திலே இரண்டு விதம் மூன்று விதம் என்று பலவிதமான பிரச்சனைகள் வரலாம். என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை இறுதி முடிவை நாம் எடுத்துக்கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய ரசூலின் முன்மாதிரியே நமக்கு அவசியம் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு எடுத்துச் சொல்கின்றான். அல்லாஹ்வின் பாலும் அவனுடைய ரசூலின் பாலும் செல்லுங்கள் என்று சொன்னால் அதற்கான முன்மாதிரியை நாம் அல்லாஹ்வுடைய ரசூலில் தான் காண வேண்டும். இப்போது ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்து முடித்ததற்கு பின்னால் அந்த கபரிலே நடைபெறக்கூடிய இரண்டு செயல்பாடுகள், ஒன்று அதன் மீது கல்லுகளை நட்டுவதா அல்லது பலகைகளை நட்டுவதா என்பது ஒன்று. இன்று இரண்டாவது, அதன் மீது மரங்களை நட்டலாமா, தலைத்து வரக்கூடிய தளிர்விடக்கூடிய முளைக்கக்கூடிய மர செடிகளை மரங்களை நட்டலாமா என்ற இரண்டு பிரச்சனைகள். அதில் முதலாவது பிரச்சனைக்கு வரலாம். நாம் கல்லுகளை நட்ட வேண்டுமா அல்லது கம்புகளை பலகைகளை நட்டலாமா என்ற ஒரு விஷயத்திலே நாம் தெளிவுக்கு வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலே அவர்கள் ஜனாசாவுடைய விஷயத்தில் ஒவ்வொரு அம்சத்திலும் நமக்கு முன்மாதிரி காட்டியிருக்கின்றார்கள். அதில் கபரின் மீது கல்லை வைப்பது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய ஒரு முன்மாதிரி உஸ்மான் பின் மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனா அவர்களுடைய அடக்க ஸ்தலத்திலே அவருடைய கபருக்கு மேல் வைத்த அந்த கல்லை பற்றிய ஒரு தெளிவாகும். அபூதாவுத் என்ற கிரந்தத்தில் மூவாயிரத்தி இருநூத்தி ஆறாவது செய்தியாக இது பதிவாகி இருக்கின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்து முடிந்ததற்கு பின்னால் அந்த கபரின் மீது வைப்பதற்காக, அடையாளத்துக்காக வைப்பதற்காக ஒரு கல்லை எடுத்து வருமாறு ஒருவருக்கு ஏவுகிற ஏவுகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அமர ரஜுலன் என்று தான் சொன்னாங்க. யார் அந்த மனிதர் என்று பெயர் சொல்லப்படவில்லை. ஒருவருக்கு கட்டளையிடுகிறார்கள், ஒரு கல் கொண்டு வாருங்கள். அவர் ஒரு கல்லை தூக்கி வருகிறார். அவரால் தூக்க முடியாமல் அது சுமையாக பாரமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த இடத்துக்கு நெருங்கி போய் அந்த கல்லை சுமப்பதற்கு உதவி செய்கின்றார்கள். அந்த இடத்திலே அவருடைய இரண்டு முழங்கைகள் தெரிபடுகின்ற அளவுக்கு அவருடைய சட்டக்கை உயர்ந்து விட்டது. அதனை அறிவிக்கின்ற நபித்தோழர் சொல்லுகிறார், நான் நபிகளாருடைய இரண்டு முழங்கைகளையும் காணுகின்ற அளவுக்கு நபி அவர்கள் அந்த கல்லை கொண்டு வந்தவரோடு சேர்ந்து அந்த கல்லை தூக்கி வந்து அந்த கபரின் தலை பக்கமாக, தலைமாட்டு பக்கமாக அதனை வைத்தார்கள் என்று இந்த நபித்தோழர் சொல்கிறார். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு நிகழ்ச்சி தான் கல்லை கபரின் மீது கல்லை வைப்பதற்கான ஹதீஸ் என்று சிலர் சொல்கிறார்கள். நபி அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சி தான் உம்மத்துக்கு எப்போதும் எக்காலத்திலும் செய்யக்கூடிய நிகழ்ச்சி. அந்த ஒரு நிகழ்ச்சி போதுமானது. நபி அவர்களுடைய தொடர்ந்து அவர்கள் செய்த எல்லா செயல்பாடுகளையும் அடுக்கி அடுக்கி சொல்ல வேண்டிய வேண்டும் என்பதில்லை. ஒரு நிகழ்ச்சி போதுமானது. அந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக கபரின் மீது அந்த கல்லை வைத்து விட்டு அவர்கள் ஒரு காரணம் சொல்கிறார்கள். இந்த கல்லை நான் இதன் மீது நட்டியது என்பதற்காக வேண்டா, எதற்காக வென்றால் ஒரு அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக. இவர் நம்முடைய உறவினர், நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் சார்ந்தவர்கள் மரணித்தால் அவர்களை இதன் இதன் இதற்கு நெருக்கமாக, இந்த கபருக்கு நெருக்கமாக கொண்டு வந்து அடக்கம் செய்வதற்கு அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக இந்த கல்லை வைக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சாக இந்த அபூதாவுத் என்ற இந்த கிரந்தத்திலே இந்த செய்தியை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது அடையாளம் தெரிவதற்காக என்று சொன்னால் அதற்கு பக்கத்திலே உறவினர்களுடைய ஜனாசாவை கொண்டு வந்து அடக்கம் செய்வதற்காக அடையாளம் தெரிவது என்பது ஒன்று. இரண்டாவது, ஒரு கபரு ஒரு இடத்திலே இருக்கின்றது என்பதற்கான அடையாளத்தை தெரிந்து கொள்வதும் அதில் இன்னும் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இன்று நாம் பார்க்கின்றோம். அதாவது அரபு நாடுகளில் எங்கு பார்த்தாலும் மையவாடியிலே கபரின் மீது கல்லு தான் வைத்திருக்கிறார்கள். சில கபரின் மீது தலைமாட்டில் மட்டும் ஒரு கல் வைத்திருக்கிறார்கள். சில கபர்களின் மீது இரண்டு கல், தலைமாட்டு பக்கம் உண்டு, கால் மாட்டு பக்கம் ஒன்று என இரண்டு கப கல்லுகளும் வைத்திருக்கிறார்கள்.
இந்த கல்லு வைக்கின்ற நடைமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹுடைய விஷயத்திலே காட்டி கொடுத்ததை பிற்காலத்திலே சஹாபாக்கள் எல்லோரும் பின்பற்றினார்கள் என்பதை இதிலிருந்து நாம் காணுகிறோம். ஏனென்றால் அந்த ஒரு நிகழ்ச்சியோடு அது முடிந்து விடவில்லை. அதற்கு பின்னால தொடர்ந்தும் கபரின் மீது அடையாளத்துக்காக கல்லு வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதனால்தான் இன்றும் எல்லா கபர்களிலும் கல்லு வைக்கப்படுகின்ற காட்சியை நாம் காணுகின்றோம். உலக உலக மக்கள், உலக முஸ்லிம்கள் அடையாளம் கண்டுகொள்வதற்காக அவர்களுக்குரிய முக்கியமான இரண்டு இடங்கள் தான் மக்கா மதீனாவில் உள்ள மையவாடிகள், ஜன்னத்துல் பக்கி, ஜன்னத்துல் முஅல்லா என்று சொல்லக்கூடிய இரண்டு மையவாடிகள். இந்த இரண்டு மையவாடிகளையும் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ வருகின்ற மக்கள் பெரும்பாலானவர்கள் பார்க்காமல் இருப்பதில்லை. அங்கு போகிறார்கள், ஜியாரத்து செய்கிறார்கள், அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இதற்காக அங்கு செல்லக்கூடிய மக்கள் இந்த கபருடைய காட்சியை கண்கூடாக காணுகிறார்கள், தெளிவாக காணுகிறார்கள். அங்கு கற்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை காணுகிறார்கள். ஆனால் இங்கு என்னவென்று சொன்னால், பலகைகளையும் நட்ட முடியும் என்று வாதம் வாதத்தை வைக்கின்றார்களே, அவர்களுக்கு சான்றாக இந்த மக்காவிலேயோ மதீனாவிலேயோ எங்குமே நாம் பலகைகள் நட்டப்பட்ட காட்சிகளை காண முடிவதில்லை. அத்தனை இடங்களிலும் கற்கள் தான் நட்டப்பட்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லை நட்டினார்கள், அதே கல்லைத்தான் எல்லா இடங்களிலும் நட்டுகிறார்கள். ஒரு வகையில் சொல்வதானால் பலகை என்பது அது செயற்கையானது. அது ஒரு இடத்திலே இருந்து கொண்டு வந்து அதற்காக அதற்காக அவர்கள் நேரம் ஒதுக்கி போய் அந்த பலகை எடுத்து வர வேண்டும். ஆனால் கல் அப்படி அல்ல, அது இயற்கையானது. எந்த இடத்திலும் ஒரு கல்லை தேடி எடுத்து விடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கல்லை எடுத்து வாருங்கள் என்று சொன்ன உடனே அந்த நபித்தோழர் போய் அந்த கல்லை எடுத்து வருகிறார். ஒரு பலகை எடுத்து வாருங்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே பலகை கொண்டு வருவது சாத்தியம் இல்லை. ஏன்? அந்த இடத்துல கல்லு தான் கொண்டு வருவது சாத்தியம். அதாவது ஒரு ஜனாசா அடக்கப்பட்ட இடத்திலே ஒரு கல்லை கொண்டு வருவதுதான் சாத்தியம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லை கொண்டு வர சொன்னார்கள். ஆகவே மக்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒன்றைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இன்று அரபு நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பலகையும் நட்ட நட்டலாம், கல்லும் நட்டலாம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்டியது கல்லு. அந்த கல்லு நட்டியதை அடையாளமாக வைத்து அதற்கு பின்னால் வந்த சஹாபாக்கள் அதற்கு பகரமாக பலகைகளையும் நட்டினார்கள் என்றாவது எங்காவது இருக்குமாயிருந்தா நாம் அதை சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், ஹலீஃபாக்கள், அப்படியானவர்கள் இந்த கல்லுக்கு பதிலாக பலகைகளையும் நட்டியிருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் யாரிடமாவது இருக்குமாயிருந்தால் அந்த சான்றுகளை பலகை நட்டுகின்றவர்களுக்கு சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எங்கும் அப்படியான சான்றுகளை காண முடிவதில்லை. அந்த கல்லு நட்டுவது என்ற அந்த நடைமுறையைத்தான் இன்று எல்லா மக்களும் பின்பற்றுகின்றார்கள் என்ற காரணத்தினால மக்காவிலும் மதீனாவிலும் இருக்கின்ற அந்த மையவாடிகளிலே கல்லு நட்டப்படுகின்ற இந்த காட்சியை நாம் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கல்லு நட்டுவது என்பது நபி அவர்கள் செய்து காட்டிய ஒரு முன்மாதிரி என்ற அடிப்படையிலே நாம் கல்லை நட்ட வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். அடுத்தொரு அம்சம், அதாவது அதன் மீது தலைக்கக்கூடிய தளிர்விடக்கூடிய செடிகளையோ மரங்களையோ நட்ட முடியுமா என்ற ஒரு சர்ச்சை தான் அடுத்த சர்ச்சை. இந்த சர்ச்சையிலே இந்த இதை இதை நட்டுவதற்கு இவர்கள் சான்றாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு ஹதீஸ் இருக்கின்றதே, அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வஹி மூலம் காட்டி கொடுத்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு வழியில் வருகிறார்கள். அதான் இந்த செய்தி புகாரியிலும் முஸ்லீமிலும் இடம்பெற்றிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தோழர்களோடு வருகிறார்கள். வருகின்ற ஒரு இடத்திலே அவர்கள் நிற்கிறார்கள். நின்று ஒரு ஈத்த மட்டை எடுத்து இரண்டாக கிழித்து இரண்டு இடத்தில் நட்டினார்கள். அந்த ஈட்டம் மட்டை எதற்காக கிழித்தார்கள், எதற்காக அந்த இடத்தில் நட்டினார்கள் என்பதை நபி அவர்கள் அப்போது சொல்லாமல் இருந்திருந்தால் சஹாபாக்களுக்கு தெரியாது. நபி அவர்கள் சொன்னார்கள், எப்படி இந்த இரண்டு இடத்திலும் இரண்டு பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர், இந்த இரண்டு பேரும் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் கோள் சொன்ன பாவத்தை செய்தவர், மற்றவர் சிறுநீர் கழிக்கும் போது அலட்சியமாக சிறுநீர் கழித்தவர் என்ற இந்த இரண்டு காரணத்தினாலும் இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்ற இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த நான் இப்பொழுது நட்டிய இந்த இரண்டு மட்டைகளும் காய்கின்ற வரைக்கும் இவர்களுடைய வேதனைகள் குறைக்கப்படலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்பொழுது இது தலைக்கக்கூடிய தளிர்விடக்கூடிய மட்டையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்டவில்லை. அதாவது இலங்கையிலே நாம் மட்டை என்று சொன்னால் தென்னை மட்டை என்று சொல்லுவோம். அதே போல அரபு நாட்டிலே அந்த மதீனாவிலே மட்டை என்று சொல்லும்போது ஈத்த மட்டை. அந்த ஈத்த மட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாக கிழித்தார்கள். இரண்டாக கிழித்து இரண்டு இடத்தில் நட்டினார்கள்.
அந்த இரண்டு அந்த இரண்டு மட்டையும், அதுவும் ஒரு தனி மட்டை கூட கிடையாது, ஒரு மட்டை இரண்டாக கிழிக்கப்படுகிறது. அது ஒருபோதும் தலைக்கக்கூடியது அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கக்கூடிய, முளைக்கக்கூடிய, தளிர்விடக்கூடிய ஒன்றை நட்டவில்லை. அதனால் நபி அவர்கள் நட்டியது போலவே நாம் நட்டுவதாயிருந்தால் அதே போன்ற மட்டையைத்தான் நட்ட வேண்டும். ஏன் நபி அவர்கள் மட்டையைத்தான் நட்டினார்கள்? தலைக்கக்கூடியதை நபி அவர்கள் நட்டவில்லையே. அது இதை எப்படி நபி அவர்கள் மாற்றம் செய்யலாம்? நபி அவர்கள் செய்ததையே செய்வதாயிருந்தால் அப்படித்தானே செய்ய வேண்டும். சரி, இது ஒரு வாதம். இரண்டாவது வாதம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மட்டையை அந்த இடத்தில் மட்டும்தான் நட்டினார்கள். அதை தவிர பல நூற்றுக்கணக்கான ஜனாசாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கீலே அடக்கம் செய்திருக்கின்றார்கள். அந்த ஜனாசாக்களுக்கு நபி அவர்கள் மட்டை நட்டியதாகவும் வரவில்லை, அல்லது தலைக்கக்கூடிய தளிர்விடக்கூடிய செடிகளையோ மரங்களையோ நட்டியதாகவும் வரவில்லை. இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சியும் கூட நபி அவர்கள் தாமாக நினைத்து செய்த நிகழ்ச்சி அல்ல. அல்லாஹ் அந்த காட்சியை நபி அவர்களுக்கு வஹி மூலம் காட்டி கொடுத்தான். எனவே அவர்களுடைய வேதனை குறைக்கப்பட வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் அது நட்டப்பட்டது. எல்லா கபர்களிலும் வேதனை செய்யப்படுகின்றது என்பது இங்கு இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமே அல்ல. எல்லா கபர்களும் வேதனையாக செய்யப்படுகின்றது, எல்லா கபர்களும் நட்டப்பட வேண்டுமா? நபி அவர்கள் அந்த இரண்டு கபரில் மட்டும் நட்டியதற்கான காரணம் அவர்களுடைய வேதனை குறைக்கப்படலாம் என்பதற்காகத்தான் நட்டினார்கள். அதே நேரத்திலே அந்த இடம் மையவாடி அல்ல, பொது மையவாடி அல்ல. ஜன்னத்துல் பக்கியிலே நபி அவர்களுடைய காலத்திலே பல நூற்றுக்கணக்கான ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தன. எந்த ஒரு ஜனாசாவுக்காவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்ததுக்கு பின்னால அந்த கபரடியிலே எதையாவது நட்டினார்களா என்று கேட்டால் நட்டவில்லை. இங்கு மிக தெளிவான பலமான மற்றும் ஒரு ஆதாரம். அது என்ன ஆதாரம் தெரியுமா? உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹுடைய கபரிலே கல்லை மட்டும்தான் வைத்தார்கள். ஏன் அங்கு மட்டையை நட்டவில்லையே? அல்லது தலைக்கக்கூடிய ஒரு செடியை நட்டவில்லையே? இந்த அது தெளிவா இல்லையா? அபூதாவூதில் இடம்பெறுகின்ற மூவாயிரத்தி இருநூத்தி ஆறாவது ஹதீஸ் இருக்கின்றதே, அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் பின் மஸ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு கபரிலே அங்கு கல்லை வைத்தார்கள் என்று தானே வருகிறது.
அதற்கு பின்னால செடியையும் நட்ட வேண்டும் என்றிருந்தால் அல்லது மட்டையை நட்ட வேண்டும் இருந்தால் தொடர்ந்து நபி அவர்கள் நட்டியிருக்க வேண்டுமா இல்லையா? நட்டவில்லை. ஏன் நட்டவில்லை? அது அந்த இரண்டு கபர்களுக்கு மட்டும் உரிய செயலாகத்தான் இருந்ததை அல்லாமல் எல்லா கபர்களுக்கும் உரிய செயல்பாடு அல்ல என்பது மிக தெளிவாக விளங்குகின்றது. ஆகவே ஹதீசுகளை பிழையாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செயல்பாட்டை எந்த இடத்தில், எந்த நேரத்தில், என்ன நோக்கத்துக்காக செயல்படுத்துகிறார்கள் என்பதை உன்னிப்பாக கவனித்து அதைத்தான் நாம் செயல்படுத்த வேண்டும். நாம நபி அவர்களுடைய செயல்பாட்டுக்கு நாம வந்து நம்முடைய சுய விளக்கம் கொடுக்கக்கூடாது. நபி அவர்கள் செய்ததை பார்த்து அது மாதிரி நாம செய்ய வேண்டும். நபி அவர்கள் அந்த செயல்பாட்டை அவர்கள் தாமாக செய்யவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு வஹி மூலம் அறிவித்தான். அந்த இரண்டு கபரிலும் வேதனை நடைபெறுகின்றது என்ற செய்தியை அல்லாஹ் அறிவித்ததற்கு பின்னால நபி அவர்கள் செய்த ஒரு செயல்பாடு தான் இது. அதனால இன்றைக்கு நாம இந்த கபர்களுக்கு எந்த அதிகாரத்தின் அடிப்படையில நாம நட்டுகிறோம்? நபி அவர்கள் அன்று அந்த மட்டை நட்டிய நிகழ்ச்சியை பார்த்து அப்போது நபி அவர்களோடு கூட இருந்த சஹாபாக்களாவது அதற்கு பின்னால அவர்களுடைய குடும்பத்தவர்கள், சொந்த பந்தங்கள் அல்லது அவர்களுடைய மக்கள் யாராவது அடக்கம் அந்த அடக்கம் செய்யப்பட்ட போது நபி அவர்கள் நட்டினது போலவே அவர்களும் அந்த மட்டைகளை நட்டினார்களா? யார் இது? நபி அவர்களோடு அந்த நிகழ்ச்சியின் போது இருந்த சஹாபாக்கள். அவர்களாவது அந்த நிகழ்ச்சியை பார்த்து விட்டு வந்து, அல்லது கபறுகள் மையத்துகள் அடக்கப்பட்டதுக்கு பின்னால அங்கிருந்தவர்களை பார்த்து, ஏன் நபி அவர்கள் இன்ன இடத்திலே இரண்டு கபர்களுக்கு ஒரு மட்டையை கிழித்து அவர்கள் இரண்டு இடத்தில் நட்டினார்கள் அல்லவா, அதுபோல ஏன் நீங்களும் நட்டக்கூடாது என்று அந்த சஹாபாக்கள் ஏனைய மக்களை பார்த்து கேட்டார்களா? அப்படி ஏதாவது சான்றுகள் இருக்குதா? இல்லை. இந்த நிகழ்ச்சி இதோடு முடிந்து விடுகின்றது. ஆகவே அங்கு கல்லு நட்ட வேண்டும் என்று மட்டும்தான் நாம் விளங்க வேண்டுமே அல்லாமல் மரம் நட்ட வேண்டும் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. இந்த ஹதீஸை இவ்வளவு தெளிவாக மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு பின்னாலேயும் இன்று இதற்கு எதிராக பேசுகின்றவர்கள் என்ன சொல்கிறார்கள்? புதிதாக வந்தவர்கள் புதிது புதிதாக கருத்து சொல்லுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். புதிய கருத்து ஒன்றும் கிடையாது. இது நபி அவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை சொல்லுகிறோம். நாம நம்முடைய ஏதாவது சொந்த கருத்து சொன்னோமா? இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது நிமிஷம் பேசியிருக்கிறேன். இந்த பத்தொன்பது நிமிஷம் அல்லது இருபது நிமிஷத்துல நான் உங்களுக்கு என்னுடைய ஏதாவது என்னுடைய சொந்த விளக்கம் ஏதாவது சொன்னேனா? இல்லை. நபி அவர்களுடைய செயல்பாட்டை உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். என்ன நோக்கத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மட்டையை கிழித்து நட்டினார்கள் என்ற நோக்கத்தை செயல் உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன்.
சஹாபாக்கள் நபி அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்து அதை அப்படியே அணுவணுவாக பின்பற்றுகின்ற சஹாபாக்கள் நபி அவர்கள் நட்டிய அந்த மட்டை இரண்டு மட்டையை கிழித்து இரண்டாக நட்டிய நிகழ்ச்சியை பார்த்து அதற்கு பின்னால கபர்கள்ல நட்டி கொண்டிருந்தார்களா சஹாபாக்கள்? அப்படி நட்டி கொண்டிருந்திருந்தால் அன்று நட்டப்பட்ட அதற்கு அந்த கல்லை அடையாளமாக முன்மாதிரியாக வைத்து இன்று அரபு நாடுகளிலே, குறிப்பாக மக்கா மதீனாவிலே கல்லுகள் எப்படி நட்டப்படுகின்றனவோ அதே போல மட்டையும் கிழித்து இரண்டாக நட்டப்படக்கூடிய நிகழ்ச்சியோ அல்லது மரங்கள் செடிகள் நட்டப்படக்கூடிய நிகழ்ச்சியோ இந்த அரபு நாடுகளில் நடந்திருக்கும் என்பதை நாம் ஒருபோதும் மறுப்பதற்கு இல்லை. இதில் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இன்று நாம் நிறைய அதாவது மையவாடிகளை பார்க்கின்றோம். இந்த ஹதீஸை பிழையாக விளங்கிய மக்கள் நடைமுறைப்படுத்துகின்ற மையவாடிகளை பார்க்கின்றோம். அந்த மையவாடிகளுக்கு சென்றால் நாம் ஒரு மையவாடிக்கு வந்தோமா அல்லது ஒரு பூந்தோப்புக்கு வந்தோமா என்ற சந்தேகம் வருகின்ற அளவுக்கு மையவாடிகள் இருக்கின்றன. ஏன்? விதவிதமான பூஞ்செடிகள் அங்கு நட்டப்பட்டிருக்கின்றன. அங்கிருக்கின்ற அல அலங்காரமான பலதரப்பட்ட விதவிதமான பூஞ்செடிகள் அங்கே இருக்கின்றன. ஒரு மையவாடி என்றால் அந்த இடத்தை கண்ட உடனே நமக்கு நம்முடைய உள்ளம் ஒரு நடுக்கம் ஏற்பட வேண்டும், அச்சம் வர வேண்டும். அப்படியான ஒன்றாகத்தான் மையவாடி இருக்க வேண்டும். நாம் இந்த மக்காவுக்கோ மதீனாவுக்கோ சென்று அந்த மையவாடிகளை பார்க்கும்போது அந்த அச்சம் வருகின்றது. ஏன்? அங்கு ஒரு மரக்கொப்பும் கிடையாது, ஒரு செடியும் கிடையாது, வெறும் தரை, அதாவது ஒரு மண் தரையாகத்தான் இருக்கின்றது. அங்கு கற்கள் மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காட்சியை பார்க்கின்றோம். ஆகவே மரம் நட்ட முடியும், செடி நட்ட முடியும் என்று வரும்போது அதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் விதவிதமான பூஞ்செடிகள் எல்லாம் நட்டப்பட்டு மையவாடி அந்த பூ பூக்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அலங்கார பூந்தோட்டமாக மாற்றப்பட்டிருக்கின்ற ஒரு துக்ககரமான காட்சியையும் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரையும் நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரி விளங்கி இருக்கும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் உஸ்மான் பின் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரின் மீது கல்லைத்தான் வைத்தார்கள். அந்த கல்லை வைத்துவிட்டு மரம் நட்டவில்லை, செடி நட்டவில்லை, தலைக்கக்கூடியதை நட்டோம் இல்லை, தலை தலைக்காத மட்டையை நட்டோம் இல்லை. அந்த மட்டை நட்டியது மேற்சொன்ன அந்த இரண்டு சஹாபா இரண்டு பேருடைய அந்த கபர்களுக்கு மட்டும்தான் நட்டப்பட்டது என்பதை நாம் இந்த இடத்திலே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது மக்கள் நடுநிலையாக நிதானமாக இந்த விளக்கங்களை விளங்கிக் கொள்ளுமாறு உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.